அனைவருக்கும் வணக்கம். முன்பெல்லாம் தேர்தல் பிரச்சாரங்களில் மாற்று கட்சியினரை வசைபாடுவதற்கென்றே ஒவ்வொரு கட்சியிலும் தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்டான் என சில நான்காம் தர பேச்சாளர்களை வைத்திருப்பார்கள். ஆனால் இப்போது அந்த வேலைகளை பொறுப்புள்ள கட்சி தலைவர்களே செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக சொல்வதென்றால் திமுக தலைவர் ஸ்டாலினின் சமீபத்திய பேச்சுக்களும் நான்காம் தர பேச்சாளர்களுக்கு போட்டி போடுவதாகவே அமைந்துள்ளது. பிரதமர் மோடியையும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியையும் தரம் தாழ்ந்து விமர்சிப்பதையே வழக்கமாக வைத்திருக்கிறார். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்களே, அதே போல இப்போது ஸ்டாலினின் அளவுக்கு இறங்கி அடிக்க ஆரம்பித்துள்ளார் Edappadi Palanisamy. சமீபத்தில் சேலம் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து முதல்வர் Edappadi Palanisamy பேசிய போது, எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் செல்லும் இடங்களிலெல்லாம் அதிமுக ஆட்சியிலே என்ன செய்தீர்கள் என்று கேள்வி கேட்கிறார். ஸ்டாலின் சேலத்திற்கு வந்துவிட்டு தானே போனார். அவர் வருகிற போது சேலத்தில் இருக்கிற பாலங்கள் அதிமுக அரசின் சாதனைக்கு சாட்சியாக நின்று கொண்டிருப்பதை பார்க்கவில்லையா? சேலத்தில் போக்குவரத்து நெரிசல் இல்லாத வகையில் அதிமுக ஆட்சியில் உயர்மட்ட பாலங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. பல பாலங்கள் விரைவில் திறக்கப்பட உள்ளன. மக்களுக்காக சேவை செய்கிற அதிமுக அரசை கொச்சைப்படுத்தி ஸ்டாலின் பேசுகிறார். என்னுடைய அரசியல் வாழ்க்கை கிழிய போகிறது என சொல்லியிருக்கிறார். இந்த தேர்தலுக்கு பிறகுதான் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வாழ்க்கையே ஆரம்பமாக போகிறது. ஸ்டாலினுடைய கனவு ஒருபோதும் நிறைவேறாது. ஏற்கனவே அவர் கண்ட கனவெல்லாம் காணல் நீராகிவிட்டது. எந்த காலத்திலும் அந்த கனவு நிறைவேறாது. ஸ்டாலின் போட்ட திட்டம் அனைத்தும் தவிடுபொடியாகிவிட்டது. அதிமுகவை உடைக்க நினைத்தார், அது முடியவில்லை. ஆட்சியை கவிழ்க்க நினைத்தார், அதுவும் நடக்கவில்லை. அந்த விரக்தியில்தான் வாய்க்கு வந்ததையெல்லாம் ஸ்டாலின் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார் என விளாசி விட்டார். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பது உண்மைதானே. நன்றி.